வந்தவாசி அகஸ்தியா வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் விளையாட்டுப் போட்டி நிறைவு விழா ஆராசூரில் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த ஆராசூரில் அகஸ்திய வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியின் விளையாட்டுப் போட்டியின் நிறைவு விழா பள்ளியின் தாளாளர் சுரேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. வந்தவாசி அடுத்த ஆராசூர் கிராமத்தில் உள்ள அகஸ்தியா வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் முதலாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டியின் நிறைவு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியின் நிறைவு விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் சாந்தா ரங்கபாஷ்யம் முன்னிலை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஐஸ்வர்யா அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராகவும் சிறப்பு அழைப்பாளராகவும் தாளாளர் மற்றும் சன்னதி உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் பிரவீன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தெள்ளார் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்த், ரோட்டரி கிளப் உத்திரமேரூர் சுப்பிரமணியன், ஆலம் இன்டர்நேஷனல் பள்ளி இயக்குநர் வெங்கடேசன், ரோட்டரியன் அன்வர், ரோட்டரி கிளப் தலைவர் மணிவேல், வழக்கறிஞர் ரகுநாதன் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் தொடக்கமாக உலக சமாதானத்தை பரப்பும் வகையில் பள்ளியின் தாளாளர் சுரேந்திரன் மற்றும் பிரவீன் சிறப்பு விருந்தினர்கள் புறாக்களை பறக்கவிட்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். விளையாட்டுப் போட்டியில் இறுதி நாளில் விளையாட்டு ஜோதியை மாணவர்கள் ஓட்டப்பந்தயமாக கொண்டு வந்து ஏற்றப்பட்டது. பின்னர் மாணவர்களின் சிறப்பான அணிவகுப்பு நடைபெற்றது. ஒவ்வொரு மாணவர்களின் குழுவின் அணிவகுப்பு மரியாதையும் பள்ளியின் தாளாளர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர் ஏற்றுக்கொண்டனர். பின்னர் அகஸ்தியா வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் பயிலும் குழந்தைகளின் சிறப்பான நடனம் நடைபெற்றது. பின்னர் மாணவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தனித்திறமைகளை சிலம்பாட்டம், யோகா உள்ளிட்ட பல்வேறு கலைத்திறன்களை வெளிப்படுத்தினர். பின்னர் பள்ளி மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பிரமிடு போல தங்களை மேலும் வித்தியாசமான முறையில் பல்வேறு கலைத்திறன்களை வெளிப்படுத்தி வந்திருந்த விருந்தினர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரையும் பரவசப்படுத்தினர். பின்னர் சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டி முடிந்தவுடன் விளையாட்டின் இறுதி நாளான இன்று வெற்றி பெற்ற அணிகளுக்கு கேடயங்களையும் பரிசுகளையும் பள்ளியின் இணை தாளாளர்கள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் நித்யா சுரேந்திரன், ரம்யா பிரவீன் ஆகியோர் இணைந்து வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள், பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் என ஆயிரத்திற்கும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.